இந்த காமிக்கிற அந்த நீவி நெல்லி ஜூஸ், அமலா ஜூஸ்ன்னு பேர் இருக்குது. இது ஔவையார் அதியமானுக்கு கொடுத்த ஒரு அரிய வகை கனி நெல்லி, நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். சற்று ஏறக்குறைய ஒரு பதினெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய இடுப்பு எலும்பு, மூட்டெலும்பு இதெல்லாம் ரொம்ப டேமேஜான சூழ்நிலையிலேருந்து நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தபோது பலவிதமான ஆங்கில மருத்துவங்களை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி என்னால் எந்திரிக்கவே முடியல. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்து, இது சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து வேடிக்கையாகவும் வினோதமாகவும் நினச்சேன். ஏன்னா இதில் எப்படிங்க சௌரியமாகும் அப்படின்னு நான் நினச்சேன். அவர் ஒரு மாதம் முறை சொல்லி பார்த்துட்டு திருப்பி கொண்டாந்து எனக்கு ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அன்றைக்கி கொஞ்ச நாள் ஒரு அஞ்சாறு நாள் சாப்பிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப அந்த பெயின்லாம் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த இடுப்பு மூட்டு எலும்பு பெயின்லாம் போயிடுச்சு. திருப்பி என்ன பண்ணால் அதை நான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இருபது வயசில் எப்படி இருந்தோமோ அந்த அளவுக்கு உடம்புல வந்து சுறுசுறுப்பும், மூளையில் சுறுசுறுப்பும், ஒரு மனதளவில் ஒரு திருப்தியும், நரம்பு மண்டலம் மூட்டு நமக்கு வந்து புதிய ரத்தம் ஊறினது மாதிரியாகவும், still I am active young, அதாவது இன்னமும் நம்ம இளமையாக இருக்கிறது தான் மூ மன அமைதி, நல்ல தூக்கம், திருப்தியான ஒரு சூழல். அந்த இதில் வந்து அவ்வளோ பெரிய விஷயம். இந்த விட்டமின் சி இதில் நிறையா இருக்குது. ஆனால் இந்த கம்பெனி தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பதினஞ்சு வருஷமாக. இந்த பதினஞ்சு வருஷமாக நமக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சிம்பிளான வைத்தியம். இப்போ ஏன்னா எனக்கு சுகர் வந்து முப்பது வருஷமாக இருக்குது. இந்த முப்பது வருஷமாக சுகர் இருக்கிறதுல வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து வெந்தயம் நைட்டில் ஊற வச்சு காலையில் முப்பது கிராம் முழுங்கிடுவேன். அடுத்தது இது ஒரு பத்து வருஷமாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிளைசி பேஜ்னு ஒரே ஒரு மாத்திரை தான் யூஸ் பண்ணுறேன். காலில் புண்ணு வந்தால் எனக்கு அதான் அதுக்கு காரணம் என்னென்னா மனசை வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இளமையாக வச்சுக்கிறது, சைக்கிளிங், வாக்கி வாக்கிங் போகிறது, மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். அதனால் மேக்ஸிமம் மூட்டு வலி, இடுப்பு வலி, நரம்பு மண்டல பிரச்சனை உள்ளவங்க வந்து இதை பயன்படுத்துங்க. Thank you. இது வந்து.